என் திசை உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, இந்த காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றத்துக்கும் மாற்றத்துக்கும் அரசியலுக்கு என்னடா சம்மந்தம்னா நிறைய சம்மந்தங்கள் இருக்குது. இந்த காலநிலை மாற்றத்தை அரசியல் மூலம்தான் நம்ம சரிப்படுத்த முடியும். பொதுவான இப்போ சாதாரண மக்கள் வந்து அவங்களுடைய சொந்த முயற்சியில் சரி பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும், அரசு அதற்கான அதாவது தேர்தல் அறிக்கை மூலமாகவும் அவங்களுடைய செயல்திட்ட வரைவுகள் மூலமாகவும் தான் அந்த காலநிலை மாற்றத்தை சரி செய்கிறதுக்கு அரசு முன் வரணும். இருபத்தி மூணில் மிக்ஜாம் புயல், புயல் வெள்ளம், புயல் மழை, பருவமழை பெஞ்ச காலங்களில் மாறி இன்றைக்கி புயல் மழை வருது. நம்மளுடைய பெரிய தகப்பன் இயற்கை பெரியார் ஐயா நம்மாழ்வார் தான் சொல்லுவார், இனிமேல் வந்து நம்மளுடைய நம்மளுடைய நிலங்களுக்கு வந்து பருவமழை கிடையாது, புயல் மழை தான் வரும் அப்படின்னு ஐயா சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பருவநிலை மாற்றம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. தமிழ்நாட்டோட இரண்டாவது விமான நிலையம் சென்னையில் வந்து பரந்தூர் விமான நிலையம் அமைக்க போகிறாங்க. எண்ணூர் துறைமுகம் இருக்குது. இதனால் அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு, அங்கே இருக்க வாழக்கூடிய மக்களுடைய சமூக இடங்கள் அழிக்கப்பட்டு, அவங்க வந்து இந்த தேர்தலை இப்போ நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். தேர்தல் அறிக்கையில் எந்தெந்த கட்சிகள் வந்து சுற்றுச்சூழல் பற்றி அதிகமாக பேசியிருக்குன்னா எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி பேசியிருக்காங்க. காங்கிரஸோட இந்த ஆண்டுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில் ஒரு ஒரு சில இடங்களில் வந்து அவங்களுடைய அறிக்கையில் இருக்குது. திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் எதுவுமே பேசலை. பெரிய அளவில் அவங்க அந்த சுற்றுச்சூழலுக்கான தேவையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகலை. பாஜக நாடாளுமன்றத்தில் பருவநிலை மாற்றத்தை பற்றி அவங்க வச்ச கேள்விகளும் அவங்க செயல்படுத்தின திட்டங்களும் வெறும் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் தான் மத்திய அரசு இந்த பருவநிலை மாற்றத்துக்கான அவங்களுடைய கவனத்தை செலுத்தி. இந்தியா வந்து மோசமான வெப்ப அலைகளால் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த இந்த நம்ம இப்போ மார்ச் ஏப்ரல்லே வந்து அதிகமான வெப்பத்தை நம்ம அதிகமாக அனுபவிச்சிருக்கோம். அதிக வெப்பம், தாங்க முடியாத சூடு, இதெல்லாமே நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதிக வெப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் பதிவாயிருக்குன்றது ஆய்வறிக்கை சொல்லுது. நூற்றி எழுபத்தி மூணு ஆண்டுகளில் இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அதிகமான வெப்பத்தை நம்ம சந்திச்சிருக்கோம்ன்றது ஆய்வறிக்கை சொல்லுது. இந்த வெப்பநிலைக்கு காரணம் அரசும் மக்களும் தான். வந்து ஒன்று புள்ளி அஞ்சு சதவீத வெப்பநிலை அளவை வந்து தொழில் புரட்சினால் நம்ம இப்போவே தொட்டுட்டோம். இதுக்கு அதிகமாகும்போது இன்னமும் அதிகமான பருவமழை பொய்த்து போகிறது, அதிக வெப்பம், கடும் வறட்சி, விவசாய பாதிப்பு, இதெல்லாமே நடக்கும். இந்த பருவநிலை மாற்றம், அந்த காலநிலை மாற்றத்தினால என்னென்ன பாதிப்பு வரும்னா, விவசாயம் மொ முற்றிலும் அழிஞ்சு போகும். இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினாறுலேருந்து பதினெட்டு சதவீதம் விவசாயத்தின் மூலம் தான் கிடைக்கிறது. இப்பேற்பட்ட அந்த விவசாய தொழிலை இந்த ஆளும் ஆட்சியாளர்கள் விவசாய நிலங்களை அழித்து நான்கு வழி சாலை போடுறது, விமான நிலையம் கட்டுறது, துறைமுகங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்காண்டி அதிக நான்கு வழிச்சாலை ஆறு வழிச்சாலையாக மாற்றுறது. ஏற்கனவே நான்கு வழிச்சாலை இருக்கும்போதே பல மரங்கள் அழிக்கப்பட்டுச்சு. இங்கே பல மரங்கள் அதிக அழி அதிகமாக அழிக்கப்படும் போது இந்த பருவநிலை காலநிலை மாற்றம் ஏற்படும். பனி புயல், பனி பாறைகள்லாம் உருகுது, கடல் மட்டம் உயருது, உப்பு நீர் வந்து நிலத்தடி நீரில் கலந்துருது. க உப்பு நீர்கள் இது கலக்கும்போது விவசாயத்தில் விவசாய நிலம் வந்து முழுவதும் அழிக்கப்படும். விவசாயிகளோட வாழ்க்கை முற்றிலுமாக நாசம் செய்யப்படும். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? ஆளும் ஆட்சியாளர்கள் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் விவசாயத்துக்கான முக்கிய பங்கு அதிகமாக இடம் கொடுக்கணும். அதற்கான திட்டங்களை ஈட்டணும். ஒரு ஆட் ஒரு ஆளும் அரசாங்கம் அதிகமாக திட்டங்களை இயற்றும் போது தான் அது செயல்படுத்தப்படும், மக்கள் கவனங்களுக்கு கொண்டு செல்லப்படும். அதுபோக இங்கே சமூக அக்கறை உள்ள சமூக செயற்பாட்டாளர்கள், ஆளும் அரசாங்கம் யாராக இருந்தாலும் நடுநிலையாக இருந்து யார் ஆட்சி செஞ்சாலும் அவங்க செய்யும் தவறுகளை சுட்டி காட்டணும். இங்கே கன்னியாகுமரியில் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அங்கே இருக்கக்கூடிய மலை வள மலைகள்லாம் அழிக்கப்படுது. அதுபோக மேற்கு தொடர்ச்சி மலைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து இந்த பருவநிலை மாற்றத்தை நம்மளை வெகுவாக பாதிக்கும். இந்த காலநிலை மாற்றம் நம்ம வாழ்ந்த இந்த பூமி நம்ம அடுத்த சந்ததி வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு பூமியாக போயிடும். எல்லாருமே ஒரு வாழக்கூடிய இடத்த விட்டுட்டு அடுத்து வேறு இடங்களுக்கு இடப்பெயர்வு செய்யக்கூடிய க சூழ்நிலை வரும். இன்றைக்கி க பெங்களூரில் வந்து தண்ணி இல்லை, நிலத்தடி நீர் இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அவங்க ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. அந்த நிலை எல்லா மாநிலங்களுக்கும் வரும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு இப்படி பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மாநிலங்களுக்குமே இந்த காலநிலை மாற்றம் இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்குமே இந்த காலநிலை மாற்றம் பாதிக்கப்படும். அமெரிக்கா, சீனாலாம் இன்றைக்கி விவசாயத்தை முக்கிய தொழிலாக வச்சுருக்காங்க. அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் அவங்க விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. அவங்க தொழில் புரட்சினால நான் நாடை வல்லரசு ஆக்கிறேன்லாம் அவங்க இல்லை. அவங்க தொழில் புரட்சி தொழில் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா வெறும் தொழில் புரட்சியை மட்டும் முக்கியமாக எடுத்துக்கிட்டு இந்த காலநிலை மாற்றத்தை அழிக்கிறதுல, இந்த காலநிலையை அழிக்கிறதுல, இந்த விவசாய நிலங்களை பாதிக்கப்படுறதுல இந்தியா வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இவ்வளோ சதவீதம் அறுபது ஐம்பது எழு அறுபது சதவீதம் விவசாய தொழிலை நம்பி இருக்க மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் அழிச்ச வா வாழ் அவங்களுடைய வாழ்வியலான விவசாயத்தை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்? அவங்களுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? அவங்க நாளைக்கு நாடோடியாக போக மாட்டாங்களா? இப்போ அதுக்கான திட்டங்களை திட்டுறது ஒரு அரசோட கடமை இல்லையா? அரசு அதில் கவனம் செலுத்தணும். இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கூட சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற தனிப்பட்ட உரிமை, சம உரிமைன்னு நிறையா திட்டங்கள் திட்டுது. ஏப்ரல் ஆறாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த ஒவ்வொரு சுற்றுச்சூழலை காப்பாற்றுற ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் உரிமை, ஒவ்வொருடைய அடிப்படை உரிமைன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க, கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். வரும் ஆட்சியாளர்கள் இந்த மக்களுக்கான இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கான, இந்த எதிர்கால சந்ததியை பாதுகாப்பதற்கான திட்டங்களை தீட்டணும், அதற்கான நடைமுறைகளை செயல்படுத்தணும். இதே மாதிரி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கணும். அதை எப்படி அந்த செயல்பாட்டை எப்படி செயல்படுத்தலான்னு அவங்களுக்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அரசாங்கம் மட்டும் போராடினா போதும் அப்படின்னு நம்மளும் பொதுமக்களும் சும்மா இருந்துடக்கூடாது. அவங்க தன்னால் இயன்ற அளவு இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் இந்த காலநிலை மாற்றத்தையும் எப்படி நம்ம த காலநிலை மாற்றத்துலேருந்து நம்ம எப்படி தப்பி போயிருந்ததுக்கான திட்டங்களை தீட்டணும், அவங்க செயல்படுத்தணும். இயற்கையை அழிக்கக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது. நீங்கள் அதிகமாக இன்றைக்கி அரசாங்கம் தான் அதிகமான மரங்களை அழிச்சிருக்கு. மக் மனிதர்கள், சாதாரண மனிதர்களை விட அரசாங்கம் தான் அதிகமான மரங்களை அழிச்சிருக்கு. என்ன, சாலை விரிவாக்கம், நான்கு வழிச்சாலை ஆறு வழிச்சாலை ஆகிறேன், ஒரு வழி இரண்டு வழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றுறேன், நான்கு வழிச்சாலையை ஆறு வழிச்சாலையாக மாற்றுறேன்னு நிறையா மரங்களை அழிச்சிட்டாங்க. நான் மதுரை பகுதியை சேர்ந்தவன், மதுரை மேலூர் பகுதி தான். மதுரையிலேருந்து மேலூர் செ சென்னை வரைக்கும் இருந்த பல கோடி மரங்கள் காணாம். இப்போ சிவகங்கையிலேருந்து ராம்நாடு வரைக்கும் இருந்த பல கோடி மரங்களை காணோம். Melur to Sivaganga, Sivaganga to Ramnad, அங்கே இப்போ நான் இரண்டு வழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நான்கு வழிச்சாலையை நீ ஆறு வழிச்சாலையாக மாற்றுவாங்க. நான்கு வழிச்சாலையாக மாற்றும் போதே ரோட்டு ஓரங்களில் இருந்த பல ஆயிரம் பு புளிய மரங்களும் மாமரங்களும் புங்கை மரங்களும் காணாம், களவாடப்பட்டுருச்சு, வெட்டப்பட்டுருச்சு. ஒரு அரசு இந்த காலநிலை மாற்றத்தை எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு தான் யோசிக்கணும். பருவ பருவமழை பொய்த்து போன இந்த காலத்தில் விவசாயம் முழுவதும் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் மிக மோசமாக போய்கிட்டு இருக்குது. அதற்கான திட்டங்களை தீட்டுங்க. திராவிட கட்சிகளும் ஆரிய கட்சிகளும் யாருமே அதற்கான திட்டங்களை முன்வைக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான தேர்தல் அறிக்கையில் அவங்க வச்ச கோரிக்கையை விட இது மிகவும் மோசமாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுடைய கோரிக்கைகள் கம் மிகவும் கம்மியாக சொற்பமாக தான் இருக்குது. இது செயல்படுத்தணும். வெறும் கோரிக்கையாக மட்டும் வைக்காமல் அதை செயல்படுத்தணும். இதுக்கு அரசு வந்து முன் வரணும். இன்றைக்கி இந்தியாவோட எதிரியாக இருக்கக்கூடிய சீனா அவங்க தொழில் புரட்சியில் முன்னேறி இருந்தாலும் விவசாயத்தில் தான் அவங்களுடைய முதன்மை வருமானம் அதிகமாக இருக்குது. ஜிடிபி ரேட்டிங்கில் அவங்க தான் அதிகமான வருமானத்தில் இருக்காங்க. அமெரிக்காவுக்கு அடுத்த இரண்டாவது இடத்துல அவங்க இருக்காங்க. அமெரிக்கா தான் இதே நீங்கள் சொல்லக்கூடிய தொழில் புரட்சியில் இருந்தாலும் அவங்க விவசாயத்தை தான் முன்னோடியாக நிறுத்துகிறாங்க. விவசாயத்தின் மூலம் பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வருமானம் விவசாயத்தின் மூலம் தான் ஈட்டியுள்ளது. தொழில் புரட்சியில் இல்லை, விவசாயத்தின் மூலம் தான். அமெரிக்க மக்கள் தொகை முப்பத்தொரு கோடி, அதில் நாற்பத்தி நாலு சதவீதம் விவசாய நிலமாக தான் இருக்குது. அவங்க விவசாயம் தான் பண்ணுறாங்க. விவசாய உற்பத்தியில் அதிக உற்பத்தி திறன் கொண்ட நாடு அமெரிக்கா தான். அவங்க தொழில் புரட்சியில் இருந்தாலும், அவங்க தொழில் புரட்சியை முன்னெடுத்தாலும் அவங்களுடைய அதிகமான வருவாய் வந்து விவசாயத்தின் மூலம் தான் அவங்க ஈட்டுறாங்க. அங்கே ஒரு விவசாயி நூற்றி ஐம்பத்தஞ்சு அமெரிக்கர்களுக்கு உணவளிக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கும் இப்போ ஒப்பிடும் போதும் அவங்களுடைய விவசாய உற்பத்தி இரநூத்தி ஐம்பது மடங்கு உயர்ந்துள்ளது. அமெரிக்காவோட விவசாய உற்பத்தி அந்தளவுக்கு அவன் சிறந்து மேலோங்கி நிற்கிறாங்க. அவங்க இந்தியாவோட வருமானத்தில் மொத்தம் இருபத்தி நாலு லட்சம் கோடி வருமானம் விவசாயத்தின் மூலம் தான் இங்கே ஈட்டுறோம். நம்ம விவசாயம் தான் நம்மளுடைய முக்கிய தொழில். விவசாயம் தான் முதுகெலும்பு. மனிதனின் முதுகெலும்பு எப்படி மனிதனுக்கு முதுகெலும்பு எப்படி அவசியமோ ஒரு நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயம். விவசாயம்தான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையும் சமூக கட்டமைப்பையும் கட்டமைக்கும். ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் முன்னேறினா மட்டும்தான் அவனான அவனுக்கான சமூக நீதி சமத்துவம் வந்து நீங்கள் ஈட்ட முடியும். ஒரு மனிதன் நீங்கள் எப்படி சமத்துவம் ஆக்குறீங்கன்னு திட்டம் திட்டுறீங்கல்ல, விவசாயத்தை வளர்த்து கொடுங்க. அவன் அதன் மூலம் பொ பொருளாதாரத்தை மேம்படுத்தி அவன் சமத்துவம் அடைஞ்சிருவான். சமூக நீதி நீங்கள் பெற்றுக் கொடுங்க.
இப்போ விவசாயம் ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை தேவை, அடிப்படை உரிமை. எதிர்கால சந்ததிக்கு உணவு, உடை, உறைவிடம் அனைத்தும் வேணும்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பருவநிலை மாற்றம் சரி கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். காலநிலை மாற்றத்தை பற்றி எல்லா அரசியல் கட்சிகளும் பேசணும், பொதுமக்களும் பேசணும், சமூக ஆர்வலர்களும் பேசணும். காலநிலை மாற்றத்திற்கான அடிப்படை கல்வி, அறிவியல் எல்லாத்தையுமே ஒவ்வொரு கல்லூரி எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். மக்களிடையே, பெரும்பான்மையான மக்களிடையே இதை ஒரு பேசு பொருளாக மாற்றணும். இந்த பேசு பொருளை மாற்றினா தான் இதற்கான விழிப்புணர்வு ஏற்படும், இதற்கான புரட்சி ஏற்படும். புரட்சி ஏற்படாமல் இங்கே காலநிலையை மாற்ற முடியாதுன்ற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் வெட்டி வேறு வேறு மாநிலங்களுக்கு வியாபாரத்துக்கு ஏற்றுற மலையை உன்னால் உருவாக்க உருவாக்க முடியாது, மண்ணை உன்னால் உருவாக்க முடியாது, மரத்தை உன்னால் உருவாக்க முடியாது. நீ கண்டு வச்சு நீ இப்போ அழித்த நான்கு வழிச்சாலைன்னு நாசகர செயல் திட்டங்களை ஏற்படுத்தின அந்த மரங்களை உன்னால் உருவாக்க முடியாது. நூறு ஆண்டு இரநூறு ஆண்டு பழமையான மரம் உன்னால் நீ இப்போதைக்கு உருவாக்க முடியுமா? அந்த மலைகளை உருவாக்க முடியுமா? அதை வெட்டி வீழ்த்துற. உன்னோட ஒரே ஒரு பணம் ஈட்டணுன்ற ஒரே காரணத்துக்காண்டி நீ மலையை வெட்டி வீழ்த்துற, மலையை வெட்டி வியாபாரம் பண்ணுற, அதை அது ம மற்ற மாநிலங்களுக்கு விற்ப விற்பனை பண்ணுற. உனக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்கிறேன், அவனுக்கு நீ விற்கிற. இது என்ன மாதிரியான அரசியல்? இந்த அரசியல் தான் இந்த மக்களுக்கு தேவையா? இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறது தானே அரசியல். அதானே இந்த அரசியல் தேவை. மக்கள் அதுக்கு தானே உங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. இந்த மக்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க, நீங்கள் எங்களை சரியாக ஆட்சி ஆளுவீங்கன்றக்காண்டி தானே மக்கள் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அந்த அதிகாரத்தை வச்சு இங்கே வாழக்கூடிய இயற்கை வளங்களை அழிக்கலாமா? இங்கே வாழக்கூடிய மனிதர்களுக்கு துரோகம் செய்யலாமா? இந்த இயற்கை சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் ஒரு மனித இனத்துக்குமானதுன்னா அது கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமானது. இந்த பருவநிலை மாற்றத்தினால அனைத்து உயிர்களும் பாதிக்கப்படும். எப்படி இன்றைக்கி டைனோசர்ன்ற ஒரு இனத்தை இயற்கை முற்றுமாக அழிச்சிச்சோ அதே மாதிரி மனித இனத்தையும் கூடிய விரைவில் இந்த இயற்கை வந்து அழிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சுதாரிச்சுக்கிட்டு இந்த பருவநிலை மாற்றத்தை, இந்த காலநிலை மாற்றத்தை நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும். இயற்கையை நம்ம கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் ஓரளவு சரி செய்ய முடியும். சரிங்களா? அதற்கான திட்டங்களை தீட்டுங்க. எந்த ஒரு நாடும் விவசாய பொருட்களை இறக்குமதி பண்ணுறனால முன்னேற முடியாது, அவனோட பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படும். விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணணும். நம்ம இங்கே விளைவிக்கக்கூடிய பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது அங்கேருந்து வரக்கூடிய அந்த வருவாய் நம்மளுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தும். ஒரு நாட்டுக்கு இறக்குமதியை விட ஏற்றுமதி வருவாய் தான் அதிகமாக தேவை. ஆனால் இறக்குமதி பண்ணும்போது நம்ம நம்மளுடைய பொருளாதாரத்தை இங்கேருந்து அங்கே கொடுக்குறோம். நீ காரை ஏற்றுமதி பண்ணுற, இங்கே சம் ஒரு கார் உற்பத்தி பண்ணி இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுற அந்த கார் உற்பத்தி பண்ணுறதுக்கான மனித ஆற்றல், நில நீர் ஆற்றல், இங்கே இருக்கக்கூடிய நிலம், எரிபொருள் எல்லாமே இங்கே நம்மளுடைய ஒவ்வொரு இந்தியனுடைய வளங்களும் நீ கொள்ளையடிக்கப்படுது. ஒரு ஒரு காரை உற்பத்தி பண்ணும்போது அதே உற்பத்தி இங்கே உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளில் விற்பனை செய்கிறாங்க. அது அந்த வருவாய் உனக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்காது. விவசாய வளர்ச்சி, விவசாய இடுபொருட்கள் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாய் தான் விவசாய பொருட்களை நீ இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய வருவாய் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் தான் ஒரு நாட்டோட ஜிடிபி ரேட்டிங்கை கூட்டும். நிகர வருவாயை உனக்கு கூட்டி தர்றதுக்கான முக்கிய ப பங்கு வந்து விவசாயத்தின் மூலம் தான் இருக்குது. அந்த விவசாயத்தை நீங்கள் அழிச்சிட்டு நான் வெறும் சாலை விரிவாக்கம் பண்ணுறேன், மலைகளை வெட்டி வீழ்த்துறேன் அப்படின்றனால எந்த அடிப்படை மாற்றமும் எந்த பொருளாதார முன்னேற்றமும் இங்கே ஏற்படாது. இந்த காலநிலை மாற்றத்தை உன்னால் சரி பண்ணவே முடியாது. இந்த காலநிலை மாற்றத்தை சரி பண்ணுறதுக்கு பெரும் புரட்சி, ஆமாம், ஆளும் அரசாங்கம், மக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த காலநிலை மாற்றத்தை சரி பண்ண முடியும். இந்த ச காலநிலை மாற்றத்தை பாதிக்கிறது அதிகமாக யாருன்னா ஆளும் அரசாங்கங்கள் தான். அவங்க தான் மலையை வெட்டி வீழ்த்துறதுக்கான அதிக உரிமையை கொடுக்க அதிகாரத்தை வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் யார் கோடிக்கணக்கில் பணம் முதலீடு பண்ணுறானோ அவனுக்கு வளத்தை கொடுத்துறாங்க. மேலூர் பகுதியை சார்ந்த அந்த ஓட்டக்கோவில்பட்டி, ஒக்குப்பட்டி இந்த இந்த ஏரியாக்களில் கருங்காலக்குடி பகுதிகளில் இருந்த நிறைய மலைகளை அழிக்கிறதுக்கு இப்போ தான் அரசாங்கம் இப்போ ஒரு ஐந்து நான்கு ஐ ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி டெண்டர் விட்டு அதை மக்கள் போராடி தடுத்து நிறுத்தினாங்க. எந்த மக்களும் தன்னிச்சையாக அந்த மலையை வெட்டலை. அரசாங்கம் நீங்கள் தான் பெரும் முதலாளிகளுக்கு டெண்டர் விட்டு அங்கே இருக்கக்கூடிய மலைகளை அழிக்கிறதுக்கு அதிகமான பணங்களை வாங்கி கொண்டு அது உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துறீங்க, மக்களை அடக்குறீங்க. மக்கள் அங்கே போராடி அந்த உரிமையை மீட்டுட்டாங்க. கன்னியாகுமரியில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கனரக வாகனங்கள் போகுது. ஆயிரம் வாகனங்களில் எவ்வளோ கனிம வளங்களை, எவ்வளோ மலை வளங்களை, எவ்வளோ மண்ணின் உயிராக இருக்கக்கூடிய மலையை நீங்கள் பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுவீங்க இங்கேருந்து? ம் இந்த ஏற்றுமதினால் நீ என்னத்தை லாபத்தை அடைஞ்சிடுவ? இதனால் இது உன்னுடைய தமிழ்நாடு பொருளாதாரமோ இந்திய பொருளாதாரமோ முன்னேறிடுமா? இதனால முன்னேறிடுமா? இதனால் முன்னேறும்போது இங்கே பருவநிலை மாற்றம் ஏற்படாதா? மேற்கு தொடர்ச்சி மலை அழிச்சனால இன்றைக்கி நம்மளுடைய காலநிலை மொத்தமாக மாறி இருக்குது. இன்றைக்கி த மேற்கு தொடர்ச்சி மலை தேனி மாவட்டங்களில் தான் மேற்கு தொடர்ச்சி மலை அழியுது. த மதுரைக்கு பிரச்சனை இல்லைன்னா இல்லை, சிவகங்கையில் பிரச்சனை வராது, காரைக்குடியில் பிரச்சனை வராது, திண்டுக்கல்லில் பிரச்சனை வராது, சென்னையில் பிரச்சனை வராதுன்னு நீ நினைக்கிற. அது எவ்வளோ ம மடத்தனம். ஒரு பகுதி இங்கே பூமின்றது அனைத்தையும் ஒன்றா சூ ஒரு சூழ்ந்த ஒரு பகுதி தான். பூமியில் ஒரு பகுதி நீ விட்டேன்னா அந்த பூமியோட மொத்த பகுதிக்குமான விளைவுகள் ஏற்படும். நீ அந்த ஒரு பகுதியில் மட்டும் விளைவுகள் ஏற்படுறது மடத்தனம், அபத்தம். சரியா? இந்த மாதிரியான சூழ்நிலைகளை விட்டுட்டு, இந்த மாதிரியான இயற்கை வளங்களை அழிக்கிறதை விட்டுட்டு இந்த எரிசக்தி ஆற்றலையோ சூரிய மின்சக்தி ஆற்றலையோ நீங்கள் பயன்படுத்துங்க. அதன் மூலம் மின்சார தேவையை பூர்த்தி பண்ணுங்கள், மக்களுக்கு பயிற்றுவீங்க, மானியம் கொடுங்க. இப்போ கொடுக்குற மானியம் கூட அதிகமாக மானியம் கொடுங்க. எரிசக்தி ஆற்றலை பயன்படுத்துகிறவங்களுக்கு அதிக மானியம் கொடுங்க. இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த தேர்தல் விழாவில் இந்த பருவநிலை மாற்றத்தை பற்றி உங்களுக்கான எண்ணங்கள் வருமானது தெரியலை. மக்களையும் கேலி கூத்தா இரநூறுக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் காசை நீட்டி இந்த தேர்தலுக்கு ஓட்டளிக்கிற வெட்டி வாக்காளர்களை மாற்றி வச்சுருக்கீங்க. இந்த நிலையை விடுத்து மக்களை சுயமரியாதையோடு வாழ வைங்க. இந்த பருவநிலை மாற்றத்திற்கான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போங்க. உங்களுடைய செயல்பாட்டு வரைவுகளில் பருவநிலை மாற்றத்திற்கான தேவைகளையும், அடுத்து எப்படி விவசாயத்தின் மூலம் எப்படி புரட்சி பண்ண போகிறோம், எப்படி இந்த இயற்கை வளங்களை அழிக்காமல் எப்படி பாதுகாக்கணுன்ற கூறிய அறிவார்ந்த செயல் திட்டங்களை தீட்டுங்க. அதன் மூலம்தான் நம்ம பருவநிலை மாற்றத்திலிருந்து தப்பிக்க முடியும். நம்மளுடைய எதிர்கால சந்ததி வாழ்கிறதுக்கான பூமியை நம்ம விட்டு வைக்க முடியும். நன்றி, வணக்கம்.